அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my Shazru Time. இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்பெஷலான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஏன்னு சொன்னால் சோயா மீட் இப்படி டேஸ்டியாக யாருமே செஞ்சிருக்க மாட்டீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் சோயா மீட் வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சால்ட் போட்டு ஹாட் வாட்டர் சேர்த்து நீங்கள் அப்படியே ஒரு 5 மினிட்க்கு போல் ஷொக் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் இப்படி டிரெக்டாக ஹாட் வாட்டர் சேர்க்குறேன்னு சொன்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கேஸில் நீங்கள் வச்சு ஒரு 5 மினிட்க்கு போல் கொதிக்கும் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நீங்கள் ஒரு 5 மினிட்க்கு அப்புறமா நீங்கள் சோயா மீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுளாக வந்திருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் வாட்டர் கொஞ்சம் சேர்த்து அதை நீங்கள் எந்த ஒரு தண்ணியுமே இல்லாமல் நீங்கள் கைகளால் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சோயா மீட் ரெசிபிக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்காம அதை நாங்கள் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த அதுவுமே தண்ணி எதுவுமே இருக்காமல் நீங்கள் நல்லாவே கைகளால் நல்லா பிழிஞ்சு வச்சுக்கோங்க. சோயா மீட் வந்து நீங்கள் ஒவ்வொரு வெரைட்டியில் செஞ்சு எடுத்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சோயா மீட்டில் ரகசியமே கேர்ட் தாங்க. இந்த கேர்டை வச்சு தான் நாங்கள் இந்த சோயா மீட் வந்து ரெடி பண்ண போகிறோம். தென் பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லாமல் இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சோயா மீட்டுன்னு சொன்னாலே ஈஸியாக செஞ்சு எடுத்துடலான்னு சொல்லி பொதுவாகவே எல்லாருமே அந்த சோயா மீட்டில் வரும் இல்லையா பேக்கெட் 2 மசாலா தூள், அதை சேர்த்து வந்து குயிக்காகவே ரெடி பண்ணி எடுத்துக்குவாங்க. பட் இந்த கேர்ட் சேர்த்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இப்படி நீங்கள் யாருமே ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் சொல்கிறது போல் செஞ்சு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. தென் நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கேர்ட் சேர்த்துக்கொண்டேன். அதுக்கப்புறமா கொரியண்டர் பவுடர் 1 டீஸ்பூன், அதுக்கப்புறமா சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், அது கூடவே டர்மரிக் வந்து 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த அது கூடவே பெப்பர் பவுடர் இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த அதுக்கப்புறமா சீரகத்தூள் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன மூடியில் வந்து சோய் சோஸ் சேர்த்துக்கொண்டேன். உங்கள்கிட்ட சோயா சோஸ் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் சேர்த்துக்கலாம். தென் எல்லாத்தையுமே நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா தூள் எல்லாமே நல்லாவுமே டிப் ஆகிற அளவுக்கு நீங்கள் கைகளால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, பட்டர் சிக்கன் செய்வாங்க, அதே போல் தாங்க இந்த ரெசிபியுமே. பட் வந்து அதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்குவாங்க. இதில் நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல் கேர்ட் வச்சு தாங்க செய்ய போகிறேன். மெயின் இந்த ரெசிபிக்கு வந்து கேர்ட் தாங்க சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இதுக்கு சேர்த்துக்கக்கூடாது. இந்த சோயா மீட் ரெசிபியில் வந்து மெயின் டேஸ்ட்டே அந்த கேர்டில் தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் கேர்டை வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. தென் நான் இன்றைக்கி ஒனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். லார்ஜ் சைஸ் ஒனியன் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அது கூடவே இஞ்சி கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அண்ட் அது கூடவே நான் மெயினாக வந்து டொமேட்டோ வந்து 3 எடுத்துருக்கிறேன். டொமேட்டோ வந்து மெயினாக சேர்த்துக்கணும். நீங்கள் நல்லா பழுத்த டொமேட்டோவை பார்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் அது கூடவே கறி லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனை நீங்கள் வச்சு அது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சமாக 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வெந்தயம் இருக்குது இல்லையா, வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தென் பொட்டுக்கடலை இருக்குது இல்லையா, அது நான் வந்து 1 டீஸ்பூன் ஆயிலில் சேர்த்துக்கொண்டேன். பொட்டுக்கடலை சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே வாசம் இருக்கும். சோயா மீட் ரெசிபி நீங்கள் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த ரெசிபி நீங்கள் தொடர்ந்து செய்வீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த சோயா மீட்டை நீங்கள் சோறு கூட சாப்பிடலாம், சப்பாத்தி கூட சாப்பிடலாம், பரோட்டா கூட சாப்பிடலாம், மிச்சமாகவே எல்லாத்து கூடயுமே சாப்பிடக்கூடிய ஒரு சைட் டிஷ் தாங்க இதுவுமே. தென் நான் இப்போ கராம்பு 2 சேர்த்துக்கொண்டேன். ரெண்டாவது கூடவே சினமன் ஸ்டிக் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லாத்தையுமே நாங்கள் ஆயிலில் சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே டேஸ்டியாக வரும். அண்ட் அது கூடவே ரொம்பவுமே வாசம் இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சோயா மீட்டை வந்து ஈஸியாகவே 10 நிமிஷத்தில் உங்களுக்கு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். தென் ஆயிலில் நீங்கள் வந்து இஞ்சி கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு இஞ்சி கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி கார்லிக் பேஸ்ட் வந்து ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் நீங்கள் கேஸை ஸ்லிம்மில் வச்சதுக்கப்புறமா இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் லேட் ஆகாமல் குயிக்காகவே செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தாங்க இது. அண்ட் அது கூடவே நீங்கள் ஒனியன் சேர்த்துக்கோங்க. ஒனியன் எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி சேர்த்துக்கொண்டேன். மெயினாகவே நீங்கள் ஒனியன் இது மாதிரி சொப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சொப் பண்ணி சேர்த்துக்கும் போது தான் அந்த ஆயிலில் நல்லா வதங்கிக்கிட்ட கிரேவி போல் நாங்கள் திக் பதத்துக்கு நாங்கள் எடுத்துக்கலாம். ஒனியனை நீங்கள் நல்லாவே கோல்ட் கலர் வரும் வரைக்கும் நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டொமேட்டோவை நீங்கள் டிரெக்டாக சேர்த்துக்கக்கூடாது, பிளெண்டர் ஒன்றில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நாங்கள் எவ்வளோ டொமேட்டோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி டேஸ்டியாக வரும். என் டொமேட்டோவை நீங்கள் பிளெண்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பிளெண்ட் பண்ணுற ரீசன் என்னென்னு சொன்னால், நாங்கள் டிரெக்டாக சேர்த்துக்கும் போது அந்த அட்டகாசமான டேஸ்ட் இருக்குது இல்லையா, அது வராதுங்க. நாங்கள் இப்படி பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கும் போது தான் அந்த பட்டர் சிக்கன் இருக்குது இல்லையா, அந்த டேஸ்ட்டில் வந்து இந்த சோயா மீட் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒனியன் இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது எங்களுக்கு டொமேட்டோ சேர்த்துக்கலாம். பட் இருந்தாலுமே அந்த டேஸ்ட்டில் வாரத்துக்கு வந்து நாங்கள் ஒனியன் வந்து நல்லாவே ப்ரௌன் கலராக சேஞ்சாகவே வரணும். அண்ட் அதுக்கப்புறமா தான் நாங்கள் டொமேட்டோ பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நாங்கள் சேர்த்துக்கணும். தென் நீங்கள் ஒனியனை அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும் வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 3 மினிட்க்கு அப்புறமா ப்ரௌன் கலராகவே நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்குது ஒனியன். அண்ட் அது கூடவே நீங்கள் டொமேட்டோவை இப்போ சேர்த்துக்கலாம். மெயினாக இந்த டொமேட்டோவை வந்து நல்லாவே நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாவே ஜூஸியான கன்சிஸ்டன்சியில் எங்களுக்கு கிடைக்கும். டொமேட்டோ ஜூஸை சேர்த்ததுக்கப்புறமா அதையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேஸை வந்து நீங்கள் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. நாங்கள் இதுக்கு எந்த ஒரு தண்ணியும் சேர்த்துக்க போகிறதில்ல. அண்ட் அது கூடவே நீங்கள் வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் இருக்குது இல்லையா, சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தென் நீங்கள் இப்போ சோயா மீட் பேக்கெட்டில் வந்திருக்கு இல்லையா, இதை மாதிரி சோஸ், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற சோயா மீட் பேக்கெட்டில் வந்து சோஸ் 1 பேக்கெட் அண்ட் அது கூடவே சில்லி பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதுவும் 1 பேக்கெட் வந்திருந்தது. நான் இன்றைக்கி சோஸ் மட்டும்தான் சேர்த்துக்கொண்டேன். தென் நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சோயா மீட் எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கொள்கிறேன். சோயா மீட்டில் வந்தது இல்லையா சில்லி பேஸ்ட், அதை நான் ஏன் சேர்த்துக்கலன்னு சொன்னால் அதில் வந்து கூடுதல் அஜினமோட்டோ இருக்கிறதுனால எங்களோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவுமே சரியில்லை. அதனால தான் நான் இன்றைக்கி சில்லி ஃப்ளெக்ஸ் 1 டீஸ்பூன் நான் கறியில் சேர்த்துக்கொண்டேன். தென் எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா சோயா மீட், அதில் ஏன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கேர்ட் சேர்த்து கொண்டனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அதையுமே கறிக்கு சேர்த்து கொண்டேன். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வாட்டர் எதுவுமே சேர்த்துக்கல, நீங்களே பார்ப்பீங்க. இந்த சோயா மீட் ரெசிபி வந்து எங்களுக்கு குயிக்காகவே செஞ்சு எடுத்துடலாம். தென் இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லாவே டிப் ஆகிற அளவுக்கு ஸ்பூன் ஒன்றால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டி இருக்கும். இப்போ நீங்கள் இதை 5 மினிட்க்கு போல் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. 5 மினிட்க்கு அப்புறமா மசாலா தூள் இருக்குது இல்லையா, என்ன மசாலா தூள்னு சொன்னால் பிரியாணி மசாலா தூள் இருக்குது இல்லையா, பிரியாணி மசாலா தூள் வந்து நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கும் போது ரொம்பவுமே வாசம் இருக்கும். அண்ட் அதுவுமே இந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த பிரியாணி மசாலா தாங்க சீக்ரெட்டு. வெளியில் நல்லா மழை பெஞ்சனால நைட் டைம் போலவே இருட்டி போயிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் 2 மினிட்க்கு அப்புறமா சோயாபீன் கறியை பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்குதுன்னு சொல்லி. தென் இப்போ நான் வந்து மூடியை போட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். என்னன்னு சொன்னால் பட்டர் சிக்கன் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து இந்த மெயினாகவே இந்த நட்ஸ் சேர்த்துக்குவாங்க, கெஷூ நட்ஸ் சேர்த்துக்குவாங்க. அதுக்கு தான் நான் இன்றைக்கி கெஷூ நட்ஸ் வந்து ஒரு 6-7 கெஷூ நட்ஸ் எடுத்திருக்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சோயா மீட்டுக்கு நீங்கள் கெஷூ நட்ஸ் சேர்த்து செஞ்சு பாருங்கங்க, ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்குங்க உண்மையிலேயுமே. 2 மினிட்க்கு அப்புறமா சோயா மீட் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மேலால் வந்து இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கெஷ்யூ நட்ஸ் சேர்த்துக்கும் போது அந்த வாசமே வேறு லெவலுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் நீங்கள் இதை சேர்த்திக்கன்னு சொன்னால்.
நான் வந்து மேலால் வந்து கறி லீவ்ஸ் இருக்குது இல்லையா, அதை நான் சின்னதாக கட் பண்ணி மேலால் சேர்த்துக்கொண்டேன். தென் எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சால்ட் போதலைன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி சால்ட் வந்து போதுமாக இருந்தது. இப்போ பாருங்கள், சோயா மீட் வேறு லெவலில் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்பவுமே டேஸ்டியாக யம்மியாக இருக்கக்கூடிய இந்த சோயா பீன்ஸ் ரெசிபி நீங்களுமே செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோருமே வியந்து போயிட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இதில் டேஸ்ட்டாக இருக்கட்டும், இதில் மணமாக இருக்கட்டும், அடடடடா செம்மையாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்பவுமே பிடிச்சு பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக ஹோட்டல் டேஸ்ட்டில் அட்டகாசமாக இந்த ரெசிபி வந்திருக்குதுங்க. இந்த அதுவுமே இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் Shazru Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் ஷஸ்ரு. Bye everyone.